الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد. سبحان الله وبحمده சொல்லுங்களேன், عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு உண்மையான காரியங்கள் குறித்து பேசுவதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய மார்க்கத்தை தன்னை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற ஏகத்துவ கொள்கையை மனிதர்களுக்கு மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார். லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் உலகத்திற்கு அல்லாஹுவால் மனிதர்களுக்கு நேர்வழியை எடுத்து சொல்வதற்காக காட்டுவதற்காக வந்திருக்கிறார்கள். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களில் மிக சிறந்த நபி நமது நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எல்லா நபிமார்களுக்குமான தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் எல்லா நபிக்குமான தலைவர் என்பதால் தான் அல்லாஹு தாலா மேராஜ் பயணத்தின் போது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஆஜராக்கி எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா இமாமாக நிறுத்தி தொழ வைக்க சொன்னான். 2 ரக்காத்து தொழ வைங்க, எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை நடத்துங்கள். தொழுகை என்பது மேராஜுடைய இரவில்தான் கடமையாக்கப்பட்டது. 50 வக்தா இருந்துச்சு, அது 5ஆ வந்தது. மேராஜுக்கு போறதுக்கு முன்னாலேயே அந்த பயணத்தின் ஆரம்ப கட்டம் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா அங்கே வந்து எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹ் தொலை வச்சாங்கன்னா அப்ப தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்ததா என்றால், அருமையான பெருமக்களே, தொழுகை எல்லா காலத்திலும் உண்டு. தொழுகை எல்லா காலத்திலும் உண்டு. ஆனால் ஒவ்வொரு சமுதாய மக்களும் தொழுகிற முறை என்பது வேறு. நாம தொழுகிற மாதிரி பனு இஸ்ரவேலர்கள் தொழல. அவங்க தொழுகிற முறை என்பது வேறு, நாம தொழுகிற முறைங்கிறது வேறு. நமக்கு தொழுகைக்கு முன்னால் ஒழு இருக்கிறது, அதற்கு பின்னால் தக்பீர் கட்டணும், நிய்யத்து வைக்கணும், கிப்லாவை முன்னோக்கணும், தக்பீர் கட்டணும், தக்பீர் கட்டியதற்கு பின்னால் சனா ஓதணும், அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலைன்னா அவர்கிட்ட தொழுகையே இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்போ அந்தளவு ரொம்ப முக்கியம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், துணை சூரா ஓதணும், ருக்கு செய்யணும், ருக்கு எப்படி செய்யணும், எல்லாமே நமக்குன்னு ஒரு முறை இருக்குது. எல்லாம் ரசூலுல்லாவால் காட்டி கொடுக்கப்பட்டாச்சு. ஆனால் நபிமார்களுக்கும் நமக்கு முன்னால் நம்முடைய தொழுகை கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டு தான் இருந்தது. ஆனால் நம்மை போன்ற தொழுகையாக அவர்கள் தொழுகை இல்லை. நபிமார்களுக்கென்று பிரத்யேகமான சில தொழுகைக்குண்டான முறைகள் இருந்தது. அந்த முறையின் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கு என்ன செஞ்சாங்க? தொழுகையை நடத்தினார்கள். ஏன் அல்லாஹ் தஆலா அங்க எல்லா நபிமார்களுக்குமாக இமாமாக ரசூலுல்லாவை நிப்பாட்டினான்னு சொன்னா தெரியப்படுத்தணும், எல்லா நபிமார்களை விட சிறந்த நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா நபிமார்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை அல்லாஹ் உலக மக்களுக்கு அறிய வைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே இது போன்ற இபாதத்தை ஏற்பாடு செய்தார். அருமையான பெருமக்களே, எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், அவ்வளவு சிறப்புக்குரிய நபியினுடைய உம்மத்தில் நாம் இருக்கிறோம். எல்லா நபிமார்களுக்குமான தலைவர் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாக நாம் இருப்பதே அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்கிறேன். காபத்துல்லாவை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இறைவா, எங்களிடமிருந்து இந்த செயலை நீ கபூல் செய்வாயாக. என்ன செயல்? காபத்துல்லாவை கட்டி முடித்த செயலை நீ கபூல் செய்வாயாக. இன்னக அந்த, நிச்சயமாக நீதான் அஸ்-சமீஉல் அலீம், நன்கு கேட்கக்கூடியவனாகவும் எல்லா காரியங்களையும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறாய். இது அந்த துவாவுக்கு அர்த்தம். அடுத்து துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் என்னை பிறக்கச் செய்வாயாக. கேட்கறது யாரு? ஹலீல், அல்லாஹ்வுடைய நண்பர். கேட்டதையெல்லாம் கொடுத்தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. கேட்டதையெல்லாம் கொடுத்தான், அதிகமாக சோதிச்சும் பார்த்தான். எல்லா சோதனையிலையும் வெற்றி பெற்றவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க கேட்குறாங்க கரமேந்தி, யா அல்லாஹ், முஹம்மது நபியினுடைய உம்மத்தில் என்னை பிறக்கச் செய்வாயாக. அல்லாஹ் தஆலா உடனே பதில் கொடுத்தான், அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லை, அந்த பாக்கியம் உங்களுக்கு இல்லை. அவங்க சமுதாயத்தில் மறுபடியும் உங்களை நான் பிறக்க செய்ய மாட்டேன். உங்கள் ஆயுள் காலம் இந்த உலகத்தில் இப்பொழுது முடிந்து விட்டது என்றால் மறுபடியும் நீங்கள் உலகத்தில் பிறக்கப் போவதில்லை. அதுக்கு பின்னால்தான் இப்ராஹிம் நபி மறுபடியும் துவா கேட்டாங்க, அப்படி என்றால் முகமது நபியினுடைய உம்மத்தில் நான் பிறக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லை என்றால், யா அல்லாஹ், என் சந்ததியிலிருந்து முகமது நபியை நீ பிறக்கச் செய்வாயாக. எனக்கு அந்த பாக்கியம் இல்லை அந்த நபியினுடைய உம்மத்தில் இருக்கிறதுக்கு, என் குடும்பத்திலிருந்து அவங்க பிறக்கணும், அவங்க வரணும், அந்த ஒரு தௌஃபீக்கை எனக்கு தருவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபியை பார்த்தாங்களா? உலகத்தில் வாழ்கிற போது பார்க்கல. மஸ்ஜிதுல் அக்ஸால ரசூல்லா தொலை வைக்கும் போது இப்ராஹிம் நபி பார்த்துருப்பாங்க, அது வேற. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வாழ்கிற காலத்தில் ரசூல்லாவை பார்த்துருக்கிறாங்களா? இல்லை. இருந்தாலும் அந்த நபியின் மீது தேட்டம், அந்த நபியின் மீது ஆர்வம், அந்த நபியின் மீது முஹப்பத், அந்த நபியினுடைய சமுதாயத்தில் நாமும் ஒருவனாக இருக்க வேண்டுமே என்கிற ஒரு ஆவல், அதனால கேட்டாங்க. அந்த துவாவை அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரெண்டாவது கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சான். உங்க சந்ததியிலிருந்து நான் பிறக்க செய்கிறேன். இப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய குடும்பம்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார்.
இப்போ சுருக்கமாக இப்ராஹிம் நபியினுடைய வழித்தோன்றல் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மார்க்கம் என்னுடைய மார்க்கம் மட்டுமல்ல, மில்லத்த அபி இப்ராஹிம், என் அத்தா இப்ராஹிம் நபியினுடைய மார்க்கம் நாங்க. அப்ப அவ்வளவு ஒரு நபிக்கே அல்லாஹ் கேட்டு கொடுக்காத பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கெல்லாம் கேட்காமலேயே அந்த நபியினுடைய உம்மத்தில் பிறக்க செய்திருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம் அது இல்லையா? ஒவ்வொரு நபிக்கும் விசேஷமான துவாவை அல்லாஹ் கொடுத்தான் உலகத்தில் வாழ்கிற போதே. அந்த துவாவை பயன்படுத்தி என்ன கேட்டாலும் அல்லாஹ் என்ன செய்வான், நபிமார்களுக்கு கொடுத்தான். அந்த விசேஷமான துவாவை நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு தடவை ஃபாத்திமா அம்மாவுடைய வீட்டில் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு வரையும் தூக்கி கொஞ்சி கொண்டிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு என்ன செஞ்சாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதட்டிலே முத்தம் கொடுத்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கழுத்துல முத்தம் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் பிள்ளைகளுக்கு மத்தியில முத்தத்தில் கூட வேறுபாடு காட்டாதவர்கள். இது ஃபாத்திமா அம்மாவுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அப்ப கேட்டாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, தந்தை அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, முத்தத்தில் கூட நீங்கள் வேறுபாடு காட்ட மாட்டீங்களே, ஒரு பிள்ளைக்கு உதட்டில் முத்தம் கொடுக்குறீங்க, இன்னொரு பிள்ளைக்கு கழுத்தில் முத்தம் கொடுக்குறீங்களே, காரணம் இல்லாமல் நீங்கள் செய்ய மாட்டீங்க, என்ன காரணம்? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அழுது கொண்டே சொன்னார்கள், அழுதுட்டே சொன்னாங்க, அம்மா பாத்திமா, நீ மனதை கொஞ்சம் திடப்படுத்திக்கொள். நான் உதட்டில் முத்தமிட்ட குழந்தை பிற்காலத்தில் விஷம் வைத்து கொல்லப்படுவான், எதிரிகளால் விஷம் வைத்து கொல்லப்படுவான். கழுத்தில் முத்தம் கொடுத்த குழந்தை எதிரிகளால் தலை துண்டாக்கப்பட்டு கொல்லப்படுவான் போர்க்களத்திலே. சொன்ன போது பாத்திமா அம்மா அழுதுட்டாங்க. யாருக்கு தாங்க முடியும்? சின்ன குழந்தை, பச்சை குழந்தை, அது இறப்பு செய்தியை ரசூல்லா சொல்றாங்கன்னா ரசூல்லா சும்மா சொல்லுவாங்களா? இந்த விஷயத்தை ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் சொன்னார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்றாங்க ரசூல்லா. உடனே பாத்திமா அம்மா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கென்று விசேஷமான துவா ஒன்று கொடுத்திருக்கிறான் இல்லையா? இயற்கை மரணம் வருவதற்காக, நீண்ட ஆயுள் காலம் உங்கள் பேர குழந்தைகள் உலகத்தில் வாழ்வதற்காக நீங்கள் ரப்பிடத்திலே துவா செய்யலாமே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்களேன் கேட்குறாங்க. பாத்திமா அம்மா யாரு? ரசூல்லாவுடைய ஈரக்கொலை இல்லையா? ரசூல்லாவுடைய அன்பு குறித்தான மகள்.
காபத்துல்லால மக்கால ரசூல்லா இருக்கும்போது தொழுது கொண்டிருந்த போது எதிரிகளுடைய ஆதிக்கம் அதிகம். அப்ப அபூஜஹல் என்ன செஞ்சான், ஒட்டகத்தினுடைய கழிவை கொண்டு வந்து ரசூலுல்லா சஜிதாவில் இருக்கும்போது முதுகுல போட்டுட்டு போயிட்டான் அபூஜஹல். ஒட்டகத்தின் கழிவு, அதுவும் எப்படிப்பட்ட ஒட்டகம், குட்டி போட்ட ஒட்டகம், பிரசவம் செய்த ஒரு ஒட்டகம். அதனுடைய கழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப நாற்றம் எடுக்கக்கூடியது, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். அதை கொண்டு வந்து போட்ட உடனே ரசூல்லாவால் சஜிதாலிருந்து எந்திக்க முடியலை. 8 வயசு யாருக்கு அப்போ? ஃபாத்திமா அம்மாவுக்கு. நேர விஷயம் கேள்விப்பட்டு காபத்துல்லாக்கு வந்து தன்னுடைய பிஞ்சு கரங்களால் அந்த கழிவுகளை எல்லாம் அத்தா மேலே இருந்த முதுகுக்கு மேலே இருந்த அந்த கழிவுகளை தள்ளி விட்டு ரசூல்லாவை கூட்டிட்டு வெளியே வந்து அபூஜகல் இடத்துல சண்டை போட்டாங்க. நாசமா போறவனே இப்படின்னாங்க. வைஹக்க யா அபாஜகல், அபூஜகலை உனக்கு நாசம் உண்டாகட்டுமாக. என் அத்தா உனக்கு என்ன தப்பு செஞ்சாங்க, என்ன தீங்கு செஞ்சாங்க, நேரான வழியின் பக்கம் தானே அழைச்சாங்க, வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா உன் வேலையை பார்த்துட்டு போ, இப்படியா என் அத்தாவுக்கு நீ தொந்தரவு கொடுப்ப? இந்த அளவு எதிரி எவ்வளவு பெரியவன் என்பதை கூட பார்க்காமல் தந்தை மீது முஹப்பத் வைத்தவர்கள் ஃபாத்திமா அம்மா. அவங்க ஒரு விஷயம் கேட்கிறாங்க, பிள்ளைக்காக துவா செய்ய, நீண்ட ஆயுள் காலம் வாழணும் துவா செய்ய. ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? என் அருமை மகளே, என்னுடைய பேர குழந்தைகள் உலகத்தில் எதிரிகளால் கொல்லப்பட்டாலும் அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்து, சொர்க்கத்து வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த 2 குழந்தைகளுக்கும் உண்டு. ஆனால் நாளை கியாமத்துடைய நாளில் நன்மைகள் குறைவாக செய்து தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டு என் உம்மத்திலிருந்து சில பேர் வந்து நிற்பார்கள், பாவம் செய்து கொண்டு வந்து நிற்பார்கள், ஹராமான காரியங்களை செய்து கொண்டு வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் உதவ வேண்டும், நான் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நரகத்திலிருந்து பாதுகாப்பு அவர்களுக்கு நான் வாங்கித் தர வேண்டும். அதற்காக இந்த துஆவை அங்கு போய் பயன்படுத்துவதற்கு நான் வைத்திருக்கிறேன். எப்படிப்பட்ட நபி! சொந்த குடும்பத்தை விட்டுட்டு நம்மளை பார்த்துருக்குறாங்களா? இல்லை நாம தான் ரசூலுல்லாவை பார்த்துருக்கிறோமா? கியாமத் நாள் வருகிற வரைக்கும் எந்தெந்த மக்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு உலகத்தில் மூமின்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சிபாரிசு செய்வதற்காக நாளை சஜிதாவில் இருந்து அந்த துவாவை பயன்படுத்தி எல்லா மக்களையும் சுவனத்திற்கு அழைத்து செல்லாமல் நபி அவர்கள் ஓயவே மாட்டார்கள். இவ்வளவு பாக்கியமான நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொன்னது போல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கர்பலாவில் என்ன செய்யப்பட்டாங்க? ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் யசீது அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த ஆட்சி கட்டிலின் மீது இருக்கிற அந்த மோகத்தால் சஹாபி என்று கூட பார்க்காமல், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் என்று கூட பார்க்காம ஹுசைன் ரலியல்லாஹை யசீது தான் கொண்டார். அதே போன்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எதிரிகளால் விஷம் வைத்து கொல்லப்பட்டார்கள். இவ்வளவு தீர்க்கதரிசியாக இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இவ்வளவு பாக்கியமான நபியினுடைய சமூகத்தில் பிறந்த நாம் அந்த நபியை எந்த அளவு நாம் நினைத்து பார்க்கிறோம், அந்த நபியின் மீது ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் ஸலவாத்துகளை ஓதுகிறோம். யா அய்யுஹல்லதீன.